Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்றைய பாடத்தை படிக்கலாம் வாங்க. இன்னைக்கு ஜோதிடத்தில் வாஸ்து பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இன்னைக்கு நான் போடக்கூடிய video one twenty five வாஸ்து fifteen. Video one twenty five வாஸ்து வாஸ்து fifteen. இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிற பாடத்தின் தலைப்பு என்னன்னா, பாம்பு மனை எப்படி இருக்கும்? பாம்பு மனை எப்படி இருக்கும்? இதுதான் இன்னைக்கு நான் சொல்லி வாஸ்து சொல்லிக் கொடுக்க வந்திருக்கேன். அந்த பாடத்தினுடைய தலைப்பு பாம்பு மனை எப்படி இருக்கும். பாம்பு மனை எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? பாம்பு மனை எப்படி இருக்கும்? இதுதான் இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வந்த தலைப்பு. எல்லாரும் மனை வாங்குறாங்க, க ரெக்டாங்கிளாக வாங்குவாங்க, ஸ்கொயராக வாங்குவாங்க, அது அது போல் பார்த்து வாங்குவாங்க. ஆனால் இதில் ஒரு ரகம் என்னென்னா, பாம்பு மனைன்னு ஒரு ரகம் இருக்குது. அதோட மெஷர்மெண்ட் எப்படி இருக்கும், அந்த பாம்பு மனை எப்படி இருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாம்பு மனைனா என்ன, எப்படி இருக்கும்ன்ட்டு தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், இருபது அடி ஸ்கொயர் ஃபீட், ஸ்கொயர் ஃபீட் இருபதுக்கு twenty square feet, square feet இருபதுக்கு நூற்றி இருபது, இருபதுக்கு தொண்ணூறு, இருபதுக்கு தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட். இருபதுக்கு தொண்ணூறுன்னா அது வந்து பாம்பு மனை, நீளமாக இருக்கும். இருபது ஸ்கொயர் ஃபீட் ஃப்ரண்ட் லென்த்து வந்து இருபது ஸ்கொயர் ஃபீட்டு, பிரெத்து வந்து டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட், பிரெத்து வந்து லென்த்து பிரெத்து வந்து நைன்ட்டி ஸ்கொயர் ஃபீட். இருபதுக்கு தொண்ணூறு நீளமாக போகுது பாருங்கள். ஃப்ரண்டேஜ் கம்மியாக இருக்கும், லென்த்து நீளமாக போகும், லென்த்து பிரெத்து இல்லையா? இருபதுக்கு தொண்ணூறு நீளமாக போயிட்டே இருக்கிறதுனால அதுக்கு பாம்பு மனைன்னு சொல்கிறோம். இது வந்து எக்ஸாம்பிள் ஒன். எக்ஸாம்பிள் ஒன் வந்து இருபதுக்கு தொண்ணூறு. சரிங்களா? இன்னும் நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இதை அழைச்சிட்டு இன்னொரு எக்ஸாம்பிள் தரேன். இருபதுக்கு தொண்ணூறுனா அது பாம்பு மனை. இதுக்கு பேர் என்ன? பாம்பு மனை. பாம்பு மனை. இது என்ன அளவுன்னா இருபதுக்கு தொண்ணூறு, டுவெண்ட்டி இன்ட்டு நைன்ட்டி. அப்படி இருந்தால் அதுக்கு பாம்பு மனை அப்படின்னு சொல்கிறோம். இதில் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் டூ. எக்ஸாம்பிள் ஒன் வந்து இருபது தொண்ணூறு, இருபது இன்ட்டு தொண்ணூறு, பாம்பு பாம்பு மனை, பாம்பு மனை. இப்போ எக்ஸாம்பிள் டூ, எக்ஸாம்பிள் டூ முப்பதுக்கு ஒன் டுவெண்ட்டி, அதாவது மேலே முப்பது அடி, கீழே ஒன் டுவெண்ட்டி. இது தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட், இங்கே one twenty square feet, one twenty square feet. இருபது முப்பதுக்கு இரு நூற்றி இருபது, நூற்றி இருபது. இங்கே முப்பது ஃப்ரண்டேஜு, லென்த்து ஒன் டுவெண்ட்டி. இது பாம்பு மனை. முப்பது இன்ட்டு ஒன் டுவெண்ட்டி பாம்பு மனை.
பாம்பு மனைக்கு எக்ஸாம்பிள் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிள் டூ வந்து முப்பதுக்கு நைன்ட்டி, முப்பது நை முப்பதுக்கு ஒன் டுவெண்ட்டி, டுவெண்ட்டிக்கு நைன்ட்டி பாம்பு மனை, அது எக்ஸாம்பிள் ஒன். அடுத்தது முப்பதுக்கு ஒன் டுவெண்ட்டி, அது பாம்பு மனை. ஃப்ரண்டேஜ் முப்பது இருக்கும், இல்லை நீளமாக போயிட்டே இருக்கும் ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் போயிட்டே இருந்தால் லென்த்து பிரெத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், முப்பதுக்கு ஒன் டுவெண்ட்டி நீளமாக போகுது இல்லையா? அதனால் இதுக்கு பேர் பாம்பு மனை. அப்புறம் example three example three example three பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஃபார்ட்டி ஃபார்ட்டிக்கு ஒன் ஃபிஃப்டி, இந்த ஃபார்ட்டி இதில் one fifty square feet, forty square feet இல்லை one one fifty square feet, one fifty square feet. அப்போ இது வந்து நாற்பதுக்கு நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது. இதுவும் பாம்பு மனை தான். பாம்பு மனை நாற்பதுக்கு ஒன் ஃபிஃப்டி. இப்போ மூணு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய நம்ம சொல்லலாம். நாற்பதுக்கு இரநூறு, நாற்பதுக்கு முந்நூறு, இதெல்லாம் கூட பாம்பு மனை தான். நாற்பதுக்கு முந்நூறு இருந்தாலும் பாம்பு மனை தான். முப்பதுக்கு இரநூறு இருந்தாலும் பாம்பு மனை தான். இரநூறுக்கு நூற்றி ஐம்பது இருந்தாலும் பாம்பு மனை தான். நிறையா நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த பாம்பு மனை எப்படி இருக்குன்றதுக்கு உதாரணத்துக்கு மூணு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். பாம்பு மனை எப்படி இருக்கும்? பாம்பு மனை எப்படி இருக்கும்? எக்ஸாம்பிள் ஒன்ல twenty square feet, twenty square feet into ninety square feet, ninety square feet, இருபதுக்கு தொண்ணூறு அப்படி இருந்தால் பாம்பு மனை. இருபதுக்கு நூற்றி இருபது இருந்தாலும் பாம்பு மனை. இருபதுக்கு நூற்றி ஐம்பது இருந்தாலும் பாம்பு மனை. இருபதுக்கு இரநூறு இருந்தாலும் பாம்பு மனை. நீளமாக இருக்கும். பாம்பு எப்படி நீளமாக வால் மாதிரி போயினே இருக்குது, நீள நீள பாம்பு. அது மாதிரி மனையே நீள நீளமாக போயிட்டே இருக்குது. எங்கே போய் முடியுதுன்னே இதெல்லாம் ஆகுமான்னு தெரியும், தூரமாக போய் முடியும். அது போல் இருக்கிறதுக்கெல்லாம் பாம்பு மனைன்னு பேர். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் ஒன் வந்து டுவெண்ட்டிக்கு நைன்ட்டி, டுவெண்ட்டிக்கு ஒன் டுவெண்ட்டி, டுவெண்ட்டிக்கு ஒன் ஃபிஃப்டி, இதெல்லாமே வந்து பாம்பு மனை. நல்லா புரிஞ்சுக்கணும். நீளமாக போயிட்டே இருக்கும். இதெல்லாம் பாம்பு மனை. சரிங்களா? எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. இன்னும் எக்ஸாம்பிள் டூவில் முப்பது இருக்கும். முப்பதுக்கு ஒன் டுவெண்ட்டி, முப்பதுக்கு ஒன் ஃபிஃப்டி, முப்பதுக்கு டூ ஹண்ட்ரட், முப்பதுக்கு த்ரீ ஹண்ட்ரட் கூட இருக்கலாம். நீளமாக போயினே இருக்கும். அது பாட்டுட்டு பாம்பு எப்படியே நீளமாக போதோ, தலை இங்கே இருக்கும், வால் ரொம்ப தூரத்தில் போய் முடியுது பாருங்கள். அது மாதிரி தூரமாக இருக்கிறதுனால இதை வந்து பாம்பு மனை. Thirty square feet into one twenty square feet, இது ஒரு பாம்பு மனை.
இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. நீளமாக போயிட்டே இருக்கணும், ஒன் டுவெண்ட்டி தான் இருக்கணும், இல்லை மேலே போகிறதுக்குலாம் கூட பாம்பு மனை தான். Thirty into one fifty, thirty into two hundred, thirty into three hundred, அது மாதிரி போயிட்டே இருக்கிறது நல்ல ஒரு இதுக்கெல்லாம் பாம்பு மனை. இதுக்கு பேர் என்ன? பாம்பு மனை. அப்புறம் example three, forty into one fifty, forty into two hundred அப்படியெல்லாம் போகும். Forty into one seventy five எல்லாமே வந்து பாம்பு மனை தான். சரிங்களா? Forty square feet into one fifty square feet. எல்லாருக்கும் பாம்பு மனைன்னா என்னன்றது புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்யுங்க. யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட ஆச்சாரியா, ஜோதிட கலையரசி, Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. சரிங்களா? இது வரைக்கும் ச Kumaran kp Astrology சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுத்த பாடம் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாம்பு மனை என்றால் என்ன, இல்லை பாம்பு மனை எப்படி இருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க இது நாள் வரைக்கும். அவங்களுக்காக இந்த வீடியோ போடுறேன். மீண்டும் ஒரு முறை இதை நான் சொன்னேன்னா உங்களுக்கு தரோவாயிடும், மனசில் ஆழ பதியும்னு நினைக்கிறேன். அதனால் இன்னொரு முறை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். பாம்பு மனை எப்படி இருக்கும்? இருபது ஸ்கொயர் ஃபீட் இன்ட்டு தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் நீளமாக இருக்கும். இது பாம்பு மனை. இருபதுக்கு ஒன் டுவெண்ட்டி இருந்தாலும் பாம்பு மனை தான். இருபதுக்கு ஒன் ஃபிஃப்டி இருந்தாலும் ஸ்கொயர் ஃபீட் இருந்தாலும் பாம்பு மனை தான். அடுத்த எக்ஸாம்பிள் டூ தேர்ட்டிக்கு ஒன் டுவெண்ட்டி இருக்குது, இது பாம்பு மனை. நீளமாக போயிட்டே இருக்கும். தேர்ட்டிக்கு ஒன் ஃபிஃப்டி இருக்குது, இது பாம்பு மனையா அப்படி கேட்டால் ஆமாம், அதுவும் பாம்பு மனை. தேர்ட்டிக்கு டூ ஹண்ட்ரட் இருந்தாலும் பாம்பு மனை. சரிங்களா? அடுத்த எக்ஸாம்பிள் த்ரீ, ஃபார்ட்டிக்கு ஒன் ஃபிஃப்டி நீளமாக போயிட்டே இருக்குது. ஃபார்ட்டிக்கு டூ ஹண்ட்ரட், ஃபார்ட்டிக்கு த்ரீ ஹண்ட்ரட், இதெல்லாமே பாம்பு மனையானா ஆமாம் பாம்பு மனை தான் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்ல தெரிஞ்சுக்கிறோம். இப்போ பாம்பு மனைன்னா என்னன்னு தெரியும், எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறேன், இதில் படம் வரைஞ்சி காமிச்சிருக்கேன், நிறையா எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் கேள்வி கேட்டால் உங்களுக்கே சொல்ல தெரியும்னு நம்புகிறேன். இவ்வளோ இவ்வளோ நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை சொல்வது என்னென்றால், உங்களுடைய மேலான கருத்துக்களை யாருக்கும் பயப்படாமல் தைரியமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நீங்கள் உங்களோட கருத்துக்களை போடுறது எங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும், மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் நல்ல கருத்துக்களை வீடியோக்களை போட்டு உங்களோட நான் தொடர்பு கொள்ள வந்து வருவேன். தொடர்பு கொள்ள காத்திருக்கிறேன். நல்ல மனசோடு சொல்லிக் கொடுக்க வருவோம் நாங்கள்லாம், சரிங்களா? அதனால் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை போடுங்க. இது வரைக்கும் Kumaran kp Astrology ன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா இந்த பயனுள்ள வீடியோக்கெல்லாம் உங்களுடைய வீடு தேடி வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த நல்ல கருத்துக்கள் அனைவரையும் போய் சேரட்டும். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வள வளமுடன். அன்புடன் முருகன் அடிமை Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. மீண்டும் ஒரு முறை நான் எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட கலையரசி, ஜோதிட ஆச்சாரியா, Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. இவ்வளோ நேரம் மிகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.